அரச இயந்திரத்தினுடைய ஒரு சூட்சமங்களும் குறிப்பாக இந்த காணி அபகரித்தத்தில் கடந்த காலங்களிலே வடக்கில் இருக்கிற தமிழ் மக்கள் முகம் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று, தொல்பொருளியல் சார்ந்த விடயத்திற்கு இந்த பிரைவேட் தனியார் காணிகள் உரித்துடைய, அதாவது முதல் ஒரு தொல் பொருள் நடவடிக்கை நடக்கும், பிறகு அருகில் இருக்கிற வீடெல்லாம் அதுக்கு உருவாக்கப்பட வேண்டும் என்று அரசாங்கம் அதற்கு அறிவிக்கிறது. இது ஒன்று. இன்னொன்று, மத ஸ்தலங்களை கட்டிவிட்டு அது தனியார் காணியாக இருந்தால் அது பொது உடைமையாக்கப்படுகிற சந்தர்ப்பம். இவைதான் மிக காரசாரமாக யாழ்ப்பாணத்து மக்களாலும் பேசப்பட்டது. ஆனால் இலங்கை பொறுத்த மட்டும் இப்போது India போன்ற நாடுகள் இருந்தால் ஒரு சமூகமாக அந்த பகுதி சேர்ந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடலாம். இப்போ இலங்கை போன்ற நாடுகளில் ஒரு சமூகமாக சேர்ந்து அப்படி ஒரு வழக்கு தாக்கல் செய்வதோ ஒரு சார்ந்து செய்வதோ வந்து அவ்வளவு சட்ட வலிமைக்குள் உட்படாத ஒன்றாக நான் நினைக்கிறேன். அப்போ இப்படி இருக்கிற நேரம் மக்கள் எந்த வகையில் ஒரு சமூகமாக தங்களுக்கு ஒரு அநீதி நடக்குதுன்றதை இலங்கை சட்டத்தின் மூலமாக தங்களுக்கான ஒரு சான்றை முன்வைக்கிறதுக்கு பேசலாம்.
அதை நாங்கள் இப்படித்தான் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு தனியாருடைய ஒரு சிறிய காணி அரசாங்கம் சுவீகரிக்கிற பட்சத்திலோ அல்லது அரசாங்கம் தன்னுடைய தேவைக்காக கையகப்படுத்தி பயன்படுத்துகிற பட்சத்திலோ அந்த தனியார் தனக்கு காணப்படுகிற உரித்தை நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றத்துக்கு செல்லலாம். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போன்று ஒரு குறித்த ஒரு கிராமத்தையே அரசாங்கம் கைப்பற்றி கையகப்படுத்தி அவ்வாறு நடந்திருக்கிறது.
இல்லை, அந்த சம்பவங்களும் நடந்திருக்கின்றன என்பதையும் பதிவு செய்கிறேன்.
இப்ப அவ்வாறு நடந்தால் அந்த ஒரு சமூகம் என்று சொல்லுகிற பொழுது அந்த சமூகத்துக்கு சொந்தமான காணியும் ஒவ்வொரு தனிநபருக்குரிய காணி. அந்த தனிநபர்கள் தனக்கு இருக்கிற உரித்துக்களுக்கு அப்பால் அவர்கள் ஒரு குடும்பமாகவும் வழக்குகளை தாக்கல் செய்யலாம். எனக்கு சேர்ந்து செய்யலாம்.
தனிநபர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு
அவர்கள் சார்பிலும் அவர்களுடைய பிரதிநிதிகள் தாக்கல் செய்யலாம். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நான் சரியாக இருந்தால் யாழ்ப்பாணத்திலே காங்கிசன்துறை பகுதியில் எல்லாம் பலாலி இராணுவம் விமானப்படை அவர்களுக்கு காணப்பட்ட காணிகள் மற்றும் ஏனைய இராணுவம் கையகப்படுத்திய காணிகள் மற்றும் சம்பூர் பிரதேசத்திலே காணப்பட்ட காணிகள் தொடர்பாக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அவர்களுடைய பிரதிநிதிகள் தாக்கல் செய்திருந்தார்கள்.
ம்
தாக்கல் செய்து நீதிமன்றத்திலே கட்டளைகளும் வழங்கப்பட்டிருந்தன. எனவே இந்த இரு கோணங்களிலும் நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ம்
ஆனால் நீதிமன்றம் பெரும்பாலும் பார்க்கிற சந்தர்ப்பம் அந்த காணிகள் முறையாக கைப்பற்றப்பட்ட, முறையாக சுவீகரிப்பு செய்யப்பட்டிருக்கிறதா, உண்மையிலேயே அரசாங்கத்துடைய தேவைக்காக பயன்படுத்தப்படுகிறதா, அல்லது குறித்த காலத்திலே யுத்த காலத்திலே சில நேரங்களிலே அரசாங்கத்துக்கு தேவையாக இருந்திருக்கலாம், தற்பொழுது அவ்வாறான குறித்த தேவைகளுக்கு பயன்படுத்த ஒரு தேவைப்படாத காணியா, அதன் அடிப்படையிலே இந்த காணிகளை திருப்பி அவர்களுக்கு வழங்கக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுகிறதா, இவ்விடயங்களை நீதிமன்றங்கள் தற்பொழுது உண்மையிலேயே ஆராய்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
ம் ம்
அவர்கள் மக்கள் பக்கம் மக்கள் பக்கமாக இருந்து யோசிக்கிறார்கள்.
மக்களும் இந்த இடத்திலே இப்போது நீங்கள் கூறிக்கொண்டிருக்கும் போது தான் தெரிகிறது, ஒரு 10 காணி இருந்தால் 4 காணி யார் உரித்தவர்களோ தெரியாத நிலையில் இருந்தால் மக்கள் ஒன்று சேர்ந்து அது யார் என்பதை தேடுவதனூடாக உண்மையான உரித்துடையவர்களை இனங்காணுவதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் இன்னொரு புறம் இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் வடகிழக்கு மட்டுமல்ல மற்ற பிரதேசங்களிலும் உரித்தில்லாதவர்கள் யாரும் இருந்தால் அங்கு இருப்பவர்களே அந்த காணியை அடாத்தாக பிடிக்கின்ற சந்தர்ப்பங்களும் இருக்கிறது.
சில இடங்களில் சட்டமும் அதுக்கு சார்பானதாக இருக்கிறது. 30 வருடங்கள் அப்படி நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை, சட்டம் சார்பானதாக இல்லை. ஆனால் ஒருவர் இன்னொருடைய காணியிலே 10 வருடங்களுக்கு மேல் இருக்கிற பொழுது தொடர்ந்தேச்சியாக அதனை இருந்தால் அவர்களுக்கு அந்த உரித்தை பெற்றுக்கொள்வதற்கான உரிமை காணப்படுகிறது. சட்டம் நேரடியாக வழங்கவில்லை, உரிமை காணப்படுகிறது.
ஆகவே அது சொல்ல வழங்கவில்லை, சட்டத்துக்கு சென்று அதற்குரிய சதி பெறப்படலாம்.
அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இலங்கை பொறுத்தளவிலே 1983ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே காணப்பட்ட யுத்த சூழ்நிலை காரணமாக அந்த 10 வருடம் தொடர்ந்து குடியிருந்திருந்தாலும் கூட அதனை குறித்த அந்த காலாவதி சட்டத்தின் அடிப்படையிலே பெற்றுக்கொள்வதை சட்டம் உண்மையிலேயே தடுத்திருந்தது. 2014ஆம் ஆண்டு வரை தடுத்திருந்தது. 2014ஆம் ஆண்டிற்கு முன்னர் வழக்கு 2016ஆம் ஆண்டு நினைக்கிறேன், 2016ஆம் ஆண்டுக்கு முன்னர் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் அந்த 10 வருடங்கள் இருந்திருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த காணியினுடைய உரித்தை அந்த காலாவதி சட்டம் என்று சொல்வார்கள், ஆட்சியுரிமை சட்டத்தின் ஆட்சியுரிமையின் அடிப்படையில் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் தற்பொழுது அந்த குறித்த வழங்கப்பட்ட அந்த கால எல்லை முடிவடைந்து விட்டது. தற்பொழுது கோரலாம். ஆனால் நீதிமன்றங்களை பொறுத்தளவிலே பெரும்பாலான சந்தர்ப்பங்களே தற்பொழுது யாரிடம் அந்த உரித்து காணப்படுகிறதோ அவர்கள் சார்பாக அந்த தீர்ப்புகளை வழங்குகின்ற எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கிறது. மற்றவர்களை அவர்கள் அடாத்தாக இருக்கிறார்கள், உரித்தின்றி இருக்கிறார்கள். அவ்வாறு இருந்து ஏற்கனவே 20-30 வருடங்கள் அனுபவித்து விட்டார்கள் எவ்வித கொடுப்பனவும் இன்றி. எனவே தற்பொழுதாவது அந்த உரிமையாளர்களுக்கு வழங்குங்கள் என்ற அடிப்படையிலே தான் நீதிமன்றங்கள் தற்பொழுது அந்த வழக்குகளை கூட பார்க்கிற மாதிரி தோன்றுகிறது எங்களுக்கு.
ஒரு நிலை வருகிறது.